சிலியில் உள்ள ஒரு மலை உச்சியில் சுமார் இரண்டாயிரத்தி எழுநூறு மீட்டர் உயரத்தில் அமைந்திருக்கும் இந்த ஆய்வகம் மூலம் நம் பிரபஞ்சத்தை இதுவரை கவனித்து வந்த முறையே மாற்றியமைக்க முடியும் என்று சொன்னால் ஆச்சரியமாக இருக்கிறதா? இந்த மிகப்பெரிய தொலைநோக்கியுடன் எட்டு புள்ளி நான்கு மீட்டர் கண்ணாடி கொண்ட உலகின் மிகப்பெரிய டிஜிட்டல் கேமரா இணைக்கப்பட உள்ளது. அமெரிக்க எரிசக்தி துறையின் நிதி உதவியுடன் நூற்றி அறுபத்தி ஐந்து மில்லியன் டாலர்கள், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் செலவில் கலிபோர்னியாவில் உள்ள ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தின் ஸ்லாக் ஆய்வகத்தில் இது உருவாக்கப்பட்டுள்ளது.
Los científicos piden observar algo específico
இப்போதெல்லாம் விஞ்ஞானிகள் குறிப்பிட்ட ஒன்றை கவனிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள்.
Nosotros lo que vamos entonces un espacio específico del, del, del cielo en un momento determinado, por horas, muchas veces, o por varias noches.
ஏனென்றால் அவர்களுக்கு அவர்களது கோட்பாட்டை நிரூபிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. எனவே தொலைநோக்கியை வானத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில், குறிப்பிட்ட நேரத்தில், ஏன் பல மணி நேரங்களுக்கு கூட, பல இரவுகள் கூட தொடர்ந்து கவனிக்கும் வகையில் நாங்கள் வைக்கிறோம்.
Lo que nosotros vamos a hacer es sacarle foto a todo y que los científicos sean capaces de generar sus propias hipótesis y tesis directamente desde lo que nosotros les vamos a ir entregando en tiempo real.
அங்கிருக்கும் அனைத்தையும் படம் எடுப்பதுதான் முக்கிய நோக்கம். இதன் மூலம் விஞ்ஞானிகளால் தங்களது கோட்பாடுகளை ஆராய முடியும்.
இங்கு சோதனைக்காக இவர்கள் பயன்படுத்திய நூற்றி நாற்பத்தி நான்கு மெகா பிக்சல் கேமராவின் முடிவுகளை வியக்க வைக்கும் வகையில் இருக்கின்றன. இந்நிலையில் மூவாயிரத்தி இருநூறு மெகா பிக்சல்களை கொண்டிருக்கும் புதிய கேமரா குறித்து சொல்ல வேண்டியதே இல்லை. வேரா ரூபின் திட்டத்திலிருந்து ஒரு படத்தை காண்பிக்க மட்டுமே இதற்கு சுமார் நானூறு அல்ட்ரா ஹெச்டி டிவி திரைகள் தேவைப்படும் என்று கூறப்படுகிறது.
Video H D del, del universo.
நாங்கள் பிரபஞ்சத்தை புகைப்படங்களாக மட்டுமே எடுக்காமல் வீடியோவாக எடுக்க விரும்புகிறோம்.
Está saltando todos esos impactos de, de televisión en blanco y negro y eso está saltando de, de fotografía de colores hasta un video de H D.
கருப்பு மற்றும் வெள்ளை தொலைக்காட்சி நிலைகள் அனைத்தையும் தவிர்த்து நேராக ஹெச்டி வீடியோவாக எடுக்க முயற்சிக்கிறோம்.
அதோடு இந்த தொலைநோக்கி விண்வெளியில் நிலையான புள்ளிகளை மட்டுமே கவனிப்பதை தவிர்த்து நகரும் பொருட்களை கண்காணிப்பது, நிகழ்நேர ஆய்வுகளை மேற்கொள்வது போன்ற பணிகளையும் மேற்கொள்ளும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதுவரை மேற்கொண்ட ஆய்வுகள் மூலம் பிரபஞ்சத்தின் ஐந்து சதவீதத்தை மட்டுமே நாம் அறிந்து வைத்திருப்பதாகவும், இந்த புதிய கேமரா செயல்பாட்டுக்கு வந்தவுடன் மீதமுள்ள தொன்னூற்றி ஐந்து சதவீதத்தையும் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும் என ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றனர்.
Es que va a permitir ver muy lejos
இந்த கண்ணாடிகள் மற்றும் கேமராக்களின் ஒருங்கிணைந்த அமைப்பின் நன்மை என்னவென்றால், மிக தொலைவில் இருக்கும் மங்கலான பொருட்களை கூட நம்மால் பார்க்க முடியும். வேகமாக இயங்கும் ஆற்றலும் இதற்கு இருப்பதால் இதன் மூலம் எடுக்கப்படும் படங்களை அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு ஆராய்ச்சிகளுக்கு நம்மால் பயன்படுத்த முடியும். நட்சத்திரங்களின் இயக்கம், கிரகங்களின் இயக்கம், அவை எவ்வாறு பிறக்கின்றன, எவ்வாறு செயல்படுகின்றன, எவ்வாறு அழிந்து போகின்றன என்பன போன்ற பல விஷயங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியும்.
de los planetas, de cómo nacen, cómo se extinguen.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதிக்குள் இந்த அமைப்பை செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் விஞ்ஞானிகள் தீவிரமாக இருக்கின்றனர்.